பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசித்தர் Mooligai Mahendran. பதிவு நாள் 14/2/2025. இன்று ஒரு உணவை பார்ப்போம். என்ன உணவு என்றால் பாருங்கள், ஓரிதழ் தாமரை. ஓரிதழ் தாமரை இதாங்க. ஒரு தாமரைன்றது ஒரு கீரை. இது வந்து நிறைய பேருக்கு புரியணும் அப்படின்னா மூலிகைன்னு சொல்லுவாங்க. நான் வந்து படைத்தது உணவுன்னு சொல்லுவேன். நான் வந்து எப்படி அப்படின்னா உணவுன்னு சொல்லுவேன். இது பச்சை நிறத்தில் இப்படி இருக்கும். பவுட்ரு வந்து பச்சை நிறத்தில் இப்படி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே உணவே மருந்து, மருந்தே உணவுன்னுவாங்க. அது அவங்க சொல்கிறது. நான் வந்து உணவை உணவுன்னு தான் சொல்லுவேன், மருந்துன்னு சொல்ல மாட்டேன். படைப்பு கொடுத்தது அனைத்துமே உணவுன்னு தான் சொல்லுவேன். இன்னும் கொஞ்ச நாள் போனால் அரிசியே உணவுன்னு சொல்லி கொடுப்பாங்க போல இருக்குது. அவ்வளோ மோசமாக போய் இருக்குது விஞ்ஞான உலகங்கள். அதிலேருந்து படிப்படியாக மாறுங்க. ஏன்னா படைப்பை வந்து உணவை வந்து உணவுன்னு தான் சொல்லி கொடுக்கணும். நம்ம வந்து இது வந்து இதில் அளவு முறை கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்ணும், கம்மியாக சாப்பிட்ணும். ஒரு தாமரை கம்மியாக சாப்பிட்ணும். சாதம், சாம்பார், இட்லி, பொங்கல்லாம் அதிகமாக சாப்பிட்ணும். அதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக அதை போய் மருந்துன்னு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடாது. இதை புரிந்தவங்க இதுக்கு மேலே மாற்றிக்குங்க. இல்லைங்க நாங்கள் அப்படி தான் சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக சொல்லிக்கங்க. இப்போ ஒரு தாமரை இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுத்தி செய்யாதது. இது நேற்று எட்டுன்னு வந்து இது பாருங்க. சுத்தி செய்யாததில் வந்து எப்படி இருக்குன்னா இது மாதிரி பில்லுங்கெல்லாம் இருக்கும். பில்லு இது மாதிரி வந்து எல்லாமே கொப்பை கூலங்கள் இதெல்லாம் எல்லாமே இருக்கும். இப்படி தான் இருக்கும். இது அறுவடை பண்ணின்னு வரணும். இது வந்து எங்கே எடுக்கிறேன் அப்படின்னா மலைப்பகுதிகள், காடு பகுதிகள், ஹைவே பகுதிகள், ஏரி பகுதிகளில் வந்து எடுக்கிறது. இது வந்து பயிர் வைக்கிறது கிடையாது. இதில் யூரியா, பொட்டாசியம், களைக்கொல்லி இது மாதிரி எதுவுமே பால்டன்லாம் எதுவுமே இருக்காது. ஏன் அப்படின்னா இது காடு பகுதிகளில் இருக்கிறதால இதை விதை விதைக்கிறதே கிடையாது. இது இயல்பாக கிணற்று நீர், போர் நீர் கூட இதுக்கு பாயறது கிடையாது. இது 3 நீர் மட்டும்தான் குடிக்கும். மழை நீர், பனி நீர், காற்று நீர், இதுதான் குடிச்சிட்டு வாழும். 100% ஆர்கானிக். இது மாதிரி இருக்கிறத கொண்டு வந்து இது பாருங்கள், எவ்வளோ எட்டுன்னு வந்துக்கிற பாருங்க. இதை கொண்டு வந்து இது மாதிரி சுத்தி செய்யணுங்க. முக்கியமானது இதுதாங்க. சுத்தி செய்யலை அப்படின்னா இது மாதிரி க்ரீன் கலர் பவுட்ரு வராது, ப்ரௌன் ஷேடு வந்துடும். முக்கியமானது இருக்கிற எல்லா குப்பை கோலத்தையும் பிரித்து எடுத்துட்டோம் பார்த்தீங்களா? எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி பச்சை பசேல்னு இருக்கும். புரியுதுங்களா? எப்படி க்ளீன் பண்ணிக்கணும். சுத்தி செய்து தான். மூலிகை எடுக்கிற டைம் விட சுத்தி செய்கிற டைமிங் ரொம்ப ரொம்ப அதிகம். இது வந்து சுத்தி செஞ்சு வச்சுருக்கேன். இது பாருங்கள், அதுலேருந்து பிரித்து எடுத்த வேஸ்டேஜ் ப்ரௌன் கலரில் இருக்கும். சுத்தி செய்யலை அப்படின்னா பவுட்ரு க்ரீன் வராது, ப்ரௌன் ஷேடு வந்துடும். இப்போ பல பேர் வாங்குறாங்க, ஐயா ப்ரௌன் கலர் இருக்குன்னா சரியாக சுத்தி செய்யலை. சுற்றி செய்யறதுல ரொம்ப டீப்பாகுது, ஏதோ தண்ணியில் போட்டு இதை அப்படியே போட்டு ஆள் சேர்த்துட்டா அதெல்லாம் வந்து வராது. சுற்றி செஞ்சுட்டு அப்புறமா தண்ணியில் வந்து 5 முறை அலைக்கணும். அது மாதிரி இப்போ இதுக்கு மேலே இதை தண்ணியில் 5 முறை அலசுவேன். மண்ணு கிண்ணுலாம் இருக்கிறது மொத்தம் வெளியே வந்துடும். இது வந்து குழந்தை பிறப்புக்கு உதவி செய்கின்ற அற்புதமான ஒரு மூலிகை. இது வந்து உங்களுக்கு புரியத்துக்கு வந்து மூலிகைன்றேன், அது வந்து உணவு. ஆனால் மூலிகைன்னு சொல்கிறேன், படிப்படியாக மாறிக்கலாம். இப்போ வந்து இது வந்து பெண்ணுக்கு வெள்ளைப்படுதல், மாதம் மாதம் மாதவிலக்கு சரி ஆகலை அப்படின்னா இது மாதிரி பவுட்ரு இதை வந்து பாலில் கலந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். இது வந்து அதே மாதிரி வந்து ஆண்களுக்கு உயிரணுக்கள் கம்மியாக இருக்குது அப்படின்றாங்கன்னா இது வந்து நீங்கள் பாலில் கலந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். படிப்படியாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். புரியுங்களா? குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட தேவையில்லை. அதே மாதிரி தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பு இல்லை அப்படின்னு வந்து வருத்தப்பட தேவையில்லை. அதே போல் வந்து மாதவிலக்கு சரியாக மாதம் மாதம் நடக்கலைன்னு நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. இது எல்லாத்துக்குமே வழிகள் இருக்குது. அந்த வழியை தெரிந்து நீங்கள் வந்து அதை வந்து பயன்படுத்துங்க. பெற்றோர்களுக்கும் சொல்கிறேன், ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்கிறீங்கன்னா மாதவிலக்கு டைமில் வலி இல்லாத மாதிரி அந்த உடலை வந்து அந்த பெண்ணுக்கு வந்து ஆரோக்கிய வாழ்க்கை கொடுத்து திருமணம் செய்யுங்க. அந்த குழந்தை வந்து ஆரோக்கியமாக பிறக்கும். ஆணுக்கும் உயிராற்றல் பவர் இல்லை, பர்சன்டேஜ் கம்மியாகுதுன்னா இந்த ஒரு தாமரை என்ற ஒரு உணவை கொடுத்து அவங்களுக்கு வந்து அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி திருமணம் பண்ணுங்க. ஒரு குழந்தை பிறப்பதற்கு முன்பு ஆரோக்கிய குழந்தை பிறக்கணும். அவங்களுக்கு வந்து தெரியாது, அவங்களுக்கு புரியுதுங்களா? பெரியவங்க நம்ம தான் இதை சிந்தித்து இதெல்லாம் வாங்கி கொடுத்து, இது மாதிரி வீடியோக்களை பார்த்து வாங்கி கொடுத்து ஒரு ஒரு பிள்ளையும் ஆரோக்கிய குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும். வலிமை இருக்கணும். அந்த குழந்தை பிறந்த பிறகு நோய் எதிர்ப்பு சத்தோடு பிறக்கணும். இப்போ இதை சாப்பிடும்பொழுது என்னென்னா உடம்புல வந்து உயிருக்கு பவர் கிடைக்கும். ஆணுனுடைய உயிரும் பவராக இருக்கும், பெண்ணுனுடைய உயிரும் பவராக இருக்கும். இது பவராக இருக்கும்போது ஆரோக்கிய குழந்தை வந்து பிறக்கும். இதை வந்து புரிஞ்சுக்கோ. இப்போ வந்து பசங்க காலேஜ் படிக்கிறாங்க, எமோஷன் டென்ஷன் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஐயா பொண்ணுக்கு வெள்ளைப்படுதல் இருக்குதுங்க ஐயா, எப்பொழுதுமே டென்ஷன் ஆகிறா, பையன் வந்து ஒரே டென்ஷனாக இருக்கிறான், எப்பொழுதுமே அவன் மைண்டே சரியில்லை, ஒரே சண்டை போடுறான். இதெல்லாம் வரத்துக்கான காரணம் அந்த உயிர் தன்மை மாறுகிறது. அதுக்கு வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அவங்களுக்கு வந்து ஒரு ஐயா இதை கலக்கி கொடுத்தவங்க ஐயா குழ குழனுக்கு குடிக்க மாட்டேன்றாங்கோ அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லலாம். விருப்பப்படுறவங்க சாப்பிட்டோம், விருப்பம் இல்லாதவங்கள ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அதுக்கு அடுத்த வீடியோ பாருங்கள். இந்த ஓரு தாமரையில் எப்படி மூலிகை இட்லி செய்கிறன்றது வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் வரும், இதை பாருங்கள். இது மாதிரி நான் வந்து பவுடராக தான் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், இந்த மூலிகை கிரீன், இந்த உணவு என்பது கிரீன் கலரில் இருக்குது அப்படின்னா அதே கிரீன் கலரில் பவுட்ரு கொடுக்குறேன். ப்ரௌன் கலருக்கு இப்போ இருக்கா பார்த்தீங்களா? இது மாதிரி பாக்கெட்டில் தான் நான் வந்து கொடுப்பேன். நான் வந்து இது கொரியரில் அனுப்பிச்சி வைப்பேன். வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. வீடியோலாம் கண்டினியூவாக பார்த்துன்னு வாங்க. இதை வந்து எப்படி மூலிகை இட்லி டெக்னிக்கலாக அவங்க சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் கூட அவங்க சாப்பிடலன்னு சண்டை போடக்கூடாது. நம்ம வேறு விதமாக அற்புதமாக திங்க் பண்ணி கொஞ்சம் சிந்தித்து அவங்களுக்கு இதை வந்து சாப்பிட வச்சு அவங்கள ஆரோக்கியமாக வாழ வைக்க வேண்டியது நம்மளுடைய பெற்றோர்களுடைய கடமை. அவங்கவுங்க பிள்ளைங்கள் பெற்றவங்க மீது கடமை. இது நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுங்க. ஆரோக்கிய குழந்தை சிறப்பாக பிறக்கும் கண்டிப்பாக. அது வந்து இந்த பவுட்ரு வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. 8939238922. பசித்தர் Mooligai Mahendran. புரியுங்களா? மூலிகை இது என்ன கலரில் இருக்கோ அதே கலரில் பவுட்ரு இருக்கணும். இது வந்து முடிந்த அளவுக்கு நான் மூலிகைன்னு சொல்லிக்கிறேன், உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேன். இது ஒரு கீரை.
ரொம்ப கட்டுப்பாடு, இந்த கட்டுப்பாடு, இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது. எங்கிட்ட வாங்கினீங்கன்னா எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஏன்னா ஒரே ஒரு கீரை தான் கொடுக்குறேன், ஒரு தாமரன்ற கீரை. எந்த ஒரு மிக்சிங் கிக்சிங் எதுவுமே கிடையாது. இது வந்து புரியுதுங்களா? அதனால் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. நீங்கள் சாப்பிட்டா போதும், ஒரே கட்டுப்பாடு. தயவுசெய்து நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டு உடம்ப ஆரோக்கியமாக வச்சுங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வெட்டை சூட்டில் இருக்காதிங்க. வெட்டை சூடுனாவே விந்து வந்து ஆணுக்கு விந்து, பெண்ணுக்கு நாதம். அது நீர்த்து போயிடும். அதுக்கு படிப்படியாக கெட்டித்தன்மை ஆகும், நிதானமாக, டக்குன்னெலாம் ஆகாது. அது வந்து நீங்கள் வந்து கொடுங்க உங்களுடைய பிள்ளைங்களுக்கு, கண்டிப்பாக ஆரோக்கியமாக வாழ்வார்கள். நன்றி, மகிழ்ச்சி. பசித்தர் Mooligai Mahendran.